கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆஹ் நம்ம கிதியோனை வச்சு பார்த்துட்டு இருக்கோம். கிதியோன் வந்து என்ன செஞ்சாருன்னா, இஸ்ரேல் ஜனங்களை உம் மீ- அடு- இஸ்ரேல் ஜனங்கள் வந்து மீதியானர்கள் கைக்குள்ள இருந்தாங்க. மீதியானர்கள் ஆஹ் ஏன்னா அவங்க கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானது செய்ததுனால மீதியானர்கள் கையில மீ- கர்த்தர் இஸ்ரவேலரை விற்று போட்டிருந்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த இஸ்ரவேலர்கள் திரும்ப கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது ஆஹ் கிதியோன் மூலமாக கர்த்தர் இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப கிதியோன் என்ன செய்றாரு, அவரு மரிச்சு போயிட்டாரு. கிதியோன் மரித்து போன பிறகு திரும்ப இஸ்ரேல் ஜனங்கள் ஆஹ் பாகால்களை சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விக்கிரகத்தை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் விக்கிரகத்தை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் இப்ப பாகால் ஆஹ் கிதியோன் இறந்தாலும் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் கிதியோன் நமக்கு இவ்வளவு நன்மை செய்தானுங்கிறத ஆஹ் இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அதை மறந்து போயிட்டாங்க மறந்து போயிட்டாங்க. இப்ப வந்து ஆஹ் அந்த கிதியோனுக்கு மறுபெயர் நம்ம என்ன செஞ்சோம், எருபகால்னு சொல்லி நம்ம பார்த்திருந்தோம். அந்த எருபகால் என்ன செய்யறான்னா, எருபகாலுடைய குமாரன் ஆஹ் அபிமெலேக்கு. கிதியோனுக்கு கிதியோன் என்ற எருபகாலுக்கு மொத்தம் எழுபது குமாரர்கள் உண்டு, ராஜகுமாரர்கள் எழுபது பேர் உண்டு. அப்புறம் வந்து அவருடைய வேலைக்காரி வந்து அஹ் சீகேம் என்ற இடத்துல இருந்து ஒரு வேலைக்காரி வச்சிருந்தாப்புல. அந்த வேலைக்காரிக்கு ஒரு மகன் பிறந்தான், அவன் பேர் வந்து அபிமெலேக்கு. இந்த அபிமெலேக்கு என்ன செய்றான் அப்படின்னா, அஹ் இப்ப தன்னுடைய தகப்பன் அஹ் என்ன வேலைக்காரிக்கு பிறந்தாலும் அது அப்பா தானே, அதனால என்ன செய்றான், தன்னுடைய தகப்பன் இறந்த பிறகு இவன் தன்னுடைய தாயின் ஊராகிய சொந்த ஊராகிய சீகேமுக்கு போறான். அங்கே சீகேமுக்கு போய் சீகேம்ல தன்னுடைய தாயின் சகோதரர்களெல்லாம் சந்திக்கிறான். சந்திச்சு கேட்கிறான், ஆஹ் அந்த எருபகாலுடைய குமாரர்கள் ராஜகுமாரர்கள் எழுபது பேர் இருக்காங்கல்ல, அவர்கள்லாம் வந்து உங்களை ஆள்வது உம் உங்களுக்கு நியாயமா, அவங்கள ஆள்வது உங்களுக்கு நல்லதா, ஆஹ் இல்ல நான் ஒருவன் மாத்திரம் உங்களை ஆளுவது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். சொல்லிட்டு சொல்றான், பெரிய மனுஷர்களுடைய காதுகள் கேட்க முடியாது என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து உங்கள் எலும்பும் உங்கள் மாம்சமா இருக்கிறேன், அதை நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க அப்படிங்கிறான். என்னன்னா தன்னுடைய தாய் பிறந்த ஒரு சீகேம் ஆஹ் வேலைக்காரி, ஆஹ் கிதியோனுக்கு வேலைக்காரி மகன் வேலை வேலைக்காரியாக தான் இருந்தா. அதனால அவன் கேட்கிறான், ராஜகுமாரங்களை ஆள்வது இதுதான், நான் ஒருவன் மாத்திரம் உங்களை ஆள்வது நல்லதா, ஆஹ் நான் உங்கள் எலும்பு உங்கள் மாம்சமா இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி அதை நினைச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்ன உடனே இப்போ அந்த அவனுடைய தாயினுடைய சகோதரர்கள் என்ன செய்றாங்க, அந்த சகல பெரிய மனுஷர்களுக்கு முன்பாக, ஆமா இவன் சொல்ற வார்த்தை நமக்கு நல்லது தானே ஆஹ் அப்படி சொல்லினா நம்ம நம்முடைய எலும்பும் நம்முடைய மாம்சமா இருக்கிறான்ல அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்க, அந்த ஆஹ் அவங்க ச- தாயினுடைய சகோதரர்கள் பெரிய மனுஷர்களோட பேசுறாங்க. அப்படி பேசணுன்னு அவங்களும் ஆஹ் ஆமா இது நம்ம நம்ம ஊர்ல உள்ள பையன், அதனால நம்ம என்ன செய்வோம், நம்ம இவங்கள வச்சுக்கிடுவோம், ராஜகுமாரர்கள் நமக்கு தேவையில்ல, ஆஹ் இவனையே நம்ம ராஜாவாக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
அப்படி எடுத்துட்டாங்க. ஆஹ் இப்போ இந்த சமயத்துல என்னன்னா பாகால் பேரித்தின் கோவில் இருந்து, ஏன்னா இவங்கெல்லாம் விக்கிரகத்தை வழிபடுறவங்க. இப்ப ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தரை என்ன செஞ்சுட்டாங்க, விட்டு விலகிட்டாங்க. ஆஹ் இவனும் இவங்களும் என்ன செய்றாங்கன்னா அந்த சீகேம் ஒரு மக்கள் மனுஷனும் விக்கிரகங்களை பின்பற்றுறவங்க. அதனால அவங்க என்ன செய்றாங்க, அவங்களுக்கு எழுபது வெள்ளி காசை எடுத்து என்ன செய்றாங்க, அந்த பாரித்து பாகால் பேரித்து கோவிலிருந்து ஒரு எழுபது வெள்ளி காசை எடுக்கிறாங்க. எழுபது வெள்ளி காசை எடுத்து அபிமெலேக்கு கையில என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. நாங்க உன்னையே நாங்க ராஜாவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்கிரக கோயில்ல இருந்து என்ன செய்றாங்க, எழுபது வெள்ளி காசை எடுத்து கொடுத்த உடனே இப்ப இந்த அபிமெலேக்கு என்ன செஞ்சுட்டான்னா, தன்னுடைய தகப்பனுடைய காலத்துல இருக்க வரைக்கும் அவங்க க-, கர்த்தரை உறுதியா பற்றி பிடிச்சிருந்தாங்க. தன்னுடைய தகப்பன் இறந்த பிறகு இவன் என்ன செய்றான், தாயின் வழியாக விக்கிரகத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். ஆஹ் விக்கிரகத்தை பின்பற்ற ஆரம்பிச்சு ஆஹ் விக்கிரகத்தை பின்பற்றி ஆஹ் விக்கிரகத்தை பின்பற்றி ஆரம்பிச்சு என்ன செய்றான்னா வீணரும் போக்கிரிகளுமானவர்களை என்ன செய்றான், ஆஹ் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். அப்படி வீணரும் போக்கிரிகளுமெல்லாம் பின்பற்றி அவங்களுக்கு என்ன செய்யறான், அந்த பைசாக்கள்லாம் கொடுத்து அவங்கள தன் கையண்டை என்ன செய்யறான் வச்சுக்கிட்டான். போட்டேன் அப்படி வச்சுக்கிட்டான். வச்சதுனால இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, ஆஹ் வீணரும் போக்கிரிமலை தன் கைகளை வச்சு அவனை என்ன செய்றான், பின்பற்றான். அவன் ஓப்ரால இருக்கிற தன் தகப்பன் வீட்டுக்கு என்ன செய்றான், போறான். வீணரும் போக்கிரிமானரும் சேவத்துல வச்சுக்கிட்டா. இப்ப அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, இப்ப இவனை பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாங்க அபிமெலேக்க. ஆஹ் அவன் இப்ப என்னதுன்னா ஓப்ரால தான் தன்னுடைய தகப்பன் வீடு இருக்குது. யாரு, ஆஹ் கிதியோன் அவ அப்பா. அவன் வந்து அபிமெலேக்கு ப-, பிறந்து வளர்ந்த இடம் எது, ஓப்ரா. அந்த ஓப்ரால தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போறான். சீகேம்ல தன் தாயினுடைய சொந்தக்கார வீட்டுல இருந்து இப்ப என்ன செய்றான், தகப்பனுடைய வீட்டுக்கு போறான். அங்க போகும் போய் என்ன செய்யறான் அப்படின்னா, ஆஹ் தன்னுடைய இவனுடைய சகோதரர்கள் இருக்காங்கல்ல, ராஜகுமாரர்கள், அவங்க அப்பாவுக்கு பிறந்தது முன்ன முன்னால பிறந்தவங்க, அவங்க எழுபது பேரை என்ன செய்யறான், பிடிச்சு ஒரே கல்லின் மேல என்ன செய்யறான், கொலை செய்யறான். யாரு, இவன் வீணரு போக்கிரிகளெல்லாம் இப்ப கையில வச்சிருக்காங்களா சேவகத்துல, இவங்களை கூட்டிட்டு போய் என்ன செய்யறான்னா ஒரே கல்லுல அந்த எழுபது பேரையும் பிடிச்சி என்ன செய்யறான், அவங்க தலையை துண்டிச்சு என்ன செய்யறான், அவனை கொலை செய்யறான். கொலை செஞ்சுட்டு செய்யறான். அப்ப அதுல வந்து அவனுடைய இளைய குமாரன் வந்து ஒரு யோதாம், அவன் மட்டும் என்ன செய்யறான், ஒளிச்சிருந்து தப்பிட்டான். மற்ற எல்லா பேரும் என்ன செய்யறான், ஒரே கல்ல போட்டு என்ன செய்றாங்க, சாகடிச்சிட்டாங்க. இப்ப அவன் இவன் மட்டும் தப்பி என்ன செய்யறான், ஓடி போய் ஒளிஞ்சிட்டான். ஆஹ் ஒளிஞ்சிருந்தனால அவன் தப்பிட்டான். இப்ப சீகேம்ல இருக்கிற சகல பெரிய மனுஷரும் மில்லோவின் குடும்பத்தார் எல்லாரும் என்ன செய்றாங்க, கூட்டி கொண்டு போய் சீகேம்ல இருக்கிற இவனை என்ன செய்றாங்க, உயர்ந்த ஒரு கர்வாலி மரத்தண்டையில போய் அபிமெலேக்கு ராஜாவாக்கியாச்சு. ஏன்னா இப்ப இவனுக்கு போட்டி போட ஆள் இல்ல, எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இவன் யோதாம் மட்டும் தப்புனது உங்களுக்கு தெரியாது. அதனால இப்ப எல்லாரும் செத்து போயிட்டாங்க என்ன இவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன செய்றாங்க, இவனை தானே ராஜாவாக்குன்னு நினைச்சாங்க அவங்க ஊர் பையன்ட்டு. அதனால இவனை கொண்டு என்ன செய்றாங்க, இந்த கர்வாலி மரத்துல கொண்டு இவனை ஆஹ் க-, கீழே கொண்டு ராஜாவாக்கியாச்சு. இந்த ச-, ரா-, இவனை ராஜாவாக்குன செய்தி வந்து இப்ப யோதாமுக்கு அறிவிக்கப்படுது. யோதாம் இதை கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட உடனே என்ன செய்யறா அப்படின்னா, நேரே கெரிசீம் மலையின் உச்சியில போய் என்ன செய்றா, ஏறி நிக்கிறான். ஏன்னா நான் வந்து சாபம் கூறுற மலை ஆஹ் கெரிசீம் மலை.
சாபம் போடுற மலை வந்து அது உச்சியில நின்று ஏன்னா ஆசீர்வாத மலை, சா ஏபால் வந்து ஆசீர்வாத மலை, கரிசிம் சாப மலை, அப்படி வந்து மலையிலேருந்து என்ன சொல்லுவாங்க, ஆசீர்வாதம் கூடுவாங்க, சாபத்தை கூடுவாங்களா. அந்த மலையிலுக்கு என்ன செய்றான் இப்போ யோதாம் இங்க என்ன செய்றான், நேராக ஓடி போயிட்டான். போய் அந்த உச்சியில நின்று உரத்த சத்தம் விட்டு சொல்றான், சீகேம் மனுஷரே, தேவன் உங்களுக்கு செவி கொடுக்க முடியும், நீங்க எனக்கு செவி கொடுங்க அப்படின்னு சொல்றான். நீங்க என்ன செய்யுங்க, தேவன் உங்களுக்கு செவி கொடுக்குற, என்னையும் செவி கொடுங்க. ஏன்னா அவன் வந்து பாகால் பெரித்தை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, நீங்க என்னைய பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி தேவன் உங்களுக்கு செவி கொடுக்க சித்தம் இருந்தா நீங்க என்னைய பின்பற்றுங்கிற. ஏன்னா அவங்க அப்பா வந்து கிறிஸ்தவ வழிமுறைப்பட்டு இருந்து ஜனங்களெல்லாம் வழி நடத்தி கொண்டு இருந்ததுனால அவன் அப்படி சொல்றான். ஆஹ் ஆனா விருட்சங்கள் சொல்லிட்டு சொல்றான், நீங்கள் நீங்க வந்து சீக்கிரம் பெரிய மனுஷரே, தேவன் உங்களுக்கு செவி கொடுக்க முடியும், நீங்கள் எனக்கு செவி கொடுங்கன்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், விருட்சங்கள் வந்து உதாரணம் ஒரு கதையை சொல்றான். விருட்சங்களுக்கு வந்து என்ன செய்யுது, தங்களுக்கு ஒரு ராஜாவே அபிஷேகம் பண்ணபடி போச்சான். ஆஹ் விருட்சங்கன்னா சகல மரங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி அபிஷேகம் போச்சான். அப்போ போகும்போது ஒரு ஒலிவ மரத்தை பார்த்து நீ எங்களுக்கு ராஜாவாயிரு அப்படின்னு சொல்லி சகல விருட்சங்களும் கேட்டுச்சான். எங்களுக்கு ஒலிவ மரத்தை பார்த்து ராஜாவாயிருன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒலிவ மரம் சொல்லிச்சான், தேவர்களும் மனுஷர்களும் என்ன செய்றாங்க, எங்களை புகழ்றாங்க, எங்களை புகழ்றாங்க, அவங்க வந்து எங்களுடைய கொழுமையை என்ன செய்றாங்க, எடுத்துட்டு போறாங்க. ஆஹ் அப்படியே நான் தேவர்களும் மனுஷங்களும் புகழ்ற கொழுமையை விட்டுட்டு நான் உங்களுக்கு ராஜாவா இருக்க போறேனா, நான் உங்களை அரசால அரசாட்சி போறேனா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒலிவ மரம் என்ன செஞ்சுட்டு சொல்லிட்டு ஒலிவ மரம் அப்படி வரலன்னு உடனே இப்போ அடுத்தால எல்லா மரங்களும் பார்த்து எல்லா மரங்களும் என்ன போச்சு, நேரா ஒரு அத்தி மரத்திட்ட போச்சான். அத்தி மரத்தை பார்த்து நீ எங்களுக்கு ராஜாவாயிரு, எல்லா மரங்களுக்கும் நீ எங்களுக்கு ராஜாவாயிரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்போ அந்த அத்தி மரம் சொல்லிச்சான், நான் என் மதுரம் அதிரத்தையும் என் நற்கனியும் விட்டு, ஏன்னா எல்லாரும் என்னை மதுரம் நன்றாக இருக்கிற என் நற்கனி எல்லாரும் தேடி வராங்க, இதெல்லாம் விட்டுட்டு நான் உங்க மரங்களை அரசால போவேனா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லிட்டான். அடுத்தல எல்லா மரங்களும் சேர்ந்து ஆஹ் ஒரு திராட்சை செடியை போய் பார்த்துச்சான். திராட்சை செடிகிட்ட போய் சொல்லிச்சான், நீ எங்களுக்கு ராஜாவாயிரு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு திராட்சை செடி சொல்லிச்சான், ஆஹ் தேவர்களும் மனுஷர்களும் மகிழ பண்ணும்படி என் ரசத்தை விட்டு மரங்களை அரசன். ஏன்னா தேவர்கள் ஆஹ் மற்ற மனுஷர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, திராட்சை பழத்தை என்ன செய்றாங்க விரும்பி அதை ரசம் போட்டு என்ன குடிக்கிறாங்க. இப்படி நான் இவங்களை விட்டு நான் விட்டுட்டு நான் சகல மரங்களை அரசால போவேன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். உடனே இப்ப எல்லா மரங்களும் சேர்ந்து என்ன செஞ்சுன்னா முட்செடிட்டு போச்சான், முள் மரத்திட்டு போச்சான். முள் மரத்தை பார்த்து சொல்லிச்சான், நீ எங்களுக்கு ராஜாவாயிரு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு முள் செடி இருக்கும், அது ஏற்கனவே முள்ளு தானே, அதனால அது சொல்லிச்சான். எல்லா மரங்களையும் பார்த்து சொல்லிச்சான், நான் உங்களுக்கு ராஜாவாக நீங்க எங்களை அபிஷேகம் பண்ணணும்னா நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, என் நிழலுக்கு வாங்க, எனக்கு அடிமையா இருங்க அங்குது. அதான் முள் செடி வந்து எல்லாரும் என் நிழலை வந்து நீங்க பங்கடைங்க, அப்போ நான் வந்து என்ன செய்றேன், நான் உங்களுக்கு நான் உங்களை ராஜாவா இருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஆஹ் முச்செடியிலேருந்து என்ன செய்ய, எண்ணெயிலேருந்து உங்களுக்கு அக்கினி பற்றி இருந்து உங்க எல்லா மரங்களையும் உங்களுக்கு கேதுரு மரங்கள் முத கொண்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், லீபனோன்ல கேதுரு மரங்கள் முத கொண்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், பச்சிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இந்த முள் மரம் சொல்லிட்டான்.
எனக்கு கீழே அடிமையா வாங்க, அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் நான் உங்களை பட்சித்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். இது என்னன்னா உதாரணத்துக்கு ஆஹ் அந்த அபிமெலேக்கை பார்த்து யோதாம் என்னது சொல்றான், நீங்க வந்து மேல உள்ள மதுரங்கள்லாம் கேட்குது, ஆஹ் அதுல நாங்க வரல, இவெல்லாம் கொட்டு கொழுமையை விட்டுட்டு வருமா வருமான்னு சொல்றான். இவனு சொல்லும் போது இருந்து எனக்கு அடிமையா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அவங்க வந்து தாழ்த்துறாங்க வரமாட்டேன்னு சொல்லி, இது வந்து எங்களுக்கு அடிமையா இருங்க, இல்லைன்னா அக்கினால உங்களை சுட்டு எடுத்து போடுவேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி சொல்லிட்டு அந்த அந்த உதாரணத்துக்கு என்ன சொல்றாரு, இந்த கதையை சொல்றாப்புல. சொல்லிட்டு, என் தகப்பன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி தன்னுடைய ஜீவனை கூட அவர் பொருட்படுத்தாதபடிக்கு அவர் என்ன செஞ்சாரு, அவங்களுக்காக யுத்தம் பண்ணி எங்களை ரட்சித்தாரு. ஆஹ் நீங்க அதெல்லாம் மறந்துட்டு நீங்க என்னோட தகப்பனுடைய குடும்பத்துக்கு விரோதமா அவன் எழும்பி என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் என்ன சொன்னா எழுபது பேரையும் என்ன பிடிச்சிருந்தா பிடிச்சி ஒரு கல்லுல வந்து கொலை செஞ்சுட்டானே. கொலை செஞ்சுட்டு என்னோட தகப்பனுக்கு வேலைக்காரியா இருந்த ஆஹ் அவருக்கு பிறந்த அந்த மகன் அபிமெலேக்கு என்னுடைய சகோதரன் நினைச்சாரா அப்படின்னா, ஆஹ் உங்கள் சகோதரனா இருக்கிறதுனால நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அவனை உங்க பட்டணத்துல சீகேம் பட்டணத்துல நீங்க ராஜாவாக்கிட்டீங்க. இப்போதும் நீங்கள் அவனை என்ன செய்த ராஜாவாக்கின செய்கை உண்மையும் உத்தமமான செய்கையா இருக்குமா? நீங்க என்ன செய்யுங்க, எருபாகால், எருபாகால்னா கிதியோன் அவங்க அப்பா எருபாகாலையும் அவர் குடும்பத்துக்கு நீங்க நன்மையாக நடத்தி வந்து உங்கள் கைகளின் செய்கைக்கு தக்கதை அவருக்கு செய்து இப்படி இந்நாளில் நீங்கள் அவரையும் அவர் குடும்பத்தையும் நடத்தினது உண்மையும் உத்தமமா இருக்குமானால் அபிமெலேக்கின் மேல் நீங்கள் என்ன செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. இல்ல அவன் அவன் உங்கள் மேல் அவன் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இல்லைன்னா அபிமெலேக்கில இருந்து என்ன செய்யும், அக்கினி புறப்பட்டு வரும். நீங்க வந்து எங்களை பின்பற்றினா நீங்க உங்களுக்கு நன்மையும் உண்மையும் சேர்ந்தா நடக்கும். நீங்க எங்களை விட்டுட்டு நீங்க அபிமெலேக்கை பின்பற்ற போனீங்க அப்படின்னா அக்கி அபிமெலேக்கில இருந்து என்ன செய்யறோம், அக்கினி புறப்பட்டு வரோம். புறப்பட்டு வந்து உங்க சீகேம் தேசத்தை எரிச்சிடும், குடும்பத்தெல்லாம் பட்டணத்தெல்லாம் என்ன செய்யணும், எரிச்சு போட்டுரும் அப்படின்னு சொல்லி யோதாம் என்ன சொல்றான், நீங்க வந்து என்னோட தகப்பனுடைய வழியில நீங்க பின்பற்றி வந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இல்ல அப்படின்னா அந்த எப்படி அந்த முள்செடியில இருந்து முள்செடியில இருந்து எப்படி எலும்பி வந்து அதை பட்சித்ததோ பறிச்சுத்து போடுவேன்னு சொல்லிச்சோ அதே போல சீகேம் பட்டணத்தாரையும் எல்லாம் குடும்பத்தார் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், அந்த அக்கினி புறப்பட்டு உங்களை பட்சித்து போட்டுரும் அப்படின்னு சொல்றான். ஆஹ் சொல்லி சொல்லிட்டு என்ன செய்றான், தன்னுடைய சகோதரன் அபிமெலேக்குக்கு என்ன செய்றான் சொல்லிட்டான், இப்படி நடந்தா இப்படி இருக்கும், இப்படி இல்லைன்னா உங்களுக்கு சாபம்னு சொல்லி சொல்லிட்டு என்ன செய்றான், தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து என்ன செய்றான், தப்பி ஓடி போயிட்டான். எங்க ஓடி போறான்னா பேயோருக்கு போய் என்ன செய்றான், பயந்து போய் ஓடி போய் அங்க குடியிருக்கான்னா தன்னோட சகோ எல்லாத்தையும் கொண்டு போட்டான். என்ன இவருக்கு செஞ்சா இவனையும் கொண்டு போட்டுருவான்னு சொல்லி பயந்து போய் என்ன செய்றான், நேரா பேயோருக்கு என்ன செய்றான், தப்பி ஓடி போயிட்டான். அங்க தப்பி போய் அங்க போய் குடியிருக்கிறான். இப்ப அபிமெலேக்கு ஆஹ் என்ன செய்றான், இஸ்ரவேல் ஜனங்களை மூன்று வருஷம் என்ன செய்றான், அரசாட்சிறான். அப்பா இறந்த பிறகு ஆஹ் அப்பா ஸ்தானத்துல உட்காந்து அபிமெலேக்கு வேலைக்காரன் பையன் தான், அவன் இருந்து என்ன செய்றான், அரசாட்சி பண்ணிட்டு இருக்கான். இப்ப அபிமெலேக்குக்கும் சீகேமின் பெரிய மனுஷருக்கும் என்ன செய்யுது, இப்ப இடையில சண்டை வந்துருச்சு. சீகேம் மனுஷர் தான் அவனை ராஜாவாக்கி வச்சாங்க, தாய் பிறந்த ஒரு மக்கள் நானே. இப்ப அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன செய்யுது, யுத்தம் உண்டாயிற்று, ஆஹ் பொல்லாப்பு உண்டாயிற்று. பொல்லாப்பு உண்டோடனே தேவன் பொல்லாதாவி இப்ப என்ன செஞ்சுட்டாரு, அவர்கள் நடுவுல வர பண்ணிட்டார். காரணம் என்னன்னா ஆஹ் கர்த்தருக்கு பயந்து ஆஹ் ஒளி செஞ்ச ஆஹ் அவனுடைய குமாரர்களெல்லாம் இவன் கொண்டு கொண்டு போட்டான்ல, அந்த கொடுமை வந்து என்னது இப்ப இவன் வந்து அபிமெலேக்கை பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா சேதாரம் வேணா சேதாருக்குன்னு சொன்னபடி இவன் அவங்களெல்லாம் அழிச்சிட்டு நம்ம நல்லா இருக்கலாம்னு நினைச்சான். ஆனா கர்த்தர் இருந்தாரு, அந்த சாபத்தை இவன் தலையின் மேல என்ன செஞ்சுட்டாரு, சுமார் பண்ணிட்டாரு. ஆஹ் இப்போ அப்படின்னா இப்ப ஜனங்கள்லாம் இவனுக்கு ரெண்டகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எதிர்த்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் அது மாத்திரமல்ல, இப்ப எல்லாரும் நினைச்சாங்க, இந்த சீகேம் மனுஷர்கள் ஒரு மலையின் உச்சியில போய் என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறாங்க. பதிவு இருந்து இவனை எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அந்த சீகேம் மனுஷர்கள் என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறாங்க. ஆஹ் பதிவு இருக்கும்போது அந்த வழியில நடந்து வரவங்களெல்லாம் என்ன செய்றாங்க, இவங்க கொள்ளையடிக்கிறாங்க. யாரு? சீகேம் மனுஷர்கள் இஸ்ரேல் ஜனங்களாகி அந்த அபிமெலேக் கூட சேர்ந்தவங்க எல்லாம் வர வர நடந்து வருவாங்களா, அவங்களெல்லாம் என்ன செய்றாங்க, கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் இந்த செய்தி வந்து யாரு அபிமெலேக்குக்கு என்ன செய்து அறிவிக்கப்படுது. இப்படி ஆஹ் சீகேம் மனுஷர்கள் மலையில உச்சியில இருக்கிறாங்க, நம்முடைய மக்கள் வர்ற வழியிலெல்லாம் அவங்கள கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தி கேள்விப்படுறான், கே கேள்விப்பட்டிருக்கான். இந்த சமயத்துல ஏபேதின் குமார காகால் அப்படின்னு என்ன சொல்றான், இவன் வந்து என்ன செய்றான், தன் சகோதரரோட சீகேமுக்கு போறான். ஏபேதின் குமார் காகால் தன் சகோதரரோட சீகேமுக்கு போறான். சீகேமின் பெரிய மனுஷர் அவனை நம்பி அஹ் வெளியே புறப்பட்டு வந்து தங்கள் திராட்சை தோட்டத்தின் பழத்தெல்லாம் அறுத்து அது வந்து ஆலையாட்டி ஆடி பாடி தங்கள் தேவனுடைய வீட்டுக்குள்ள போய் என்ன செய்றாங்க, புசித்து குடித்து என்ன செய்றாங்க, அபிமெலேக்கை சபிக்கிறாங்க. இப்ப காகால் அங்க போன உடனே, காகால் சீகேமுக்கு போன உடனே இப்ப எல்லாரும் ஏற்கனவே ஆஹ் அபிமெலேக்கு மேல சீகேம் மனுஷர்கள் ஆஹ் பொறாமையிலையும் தானே இருக்கிறாங்க, மேல காய்மரத்துல தானே இருக்கிறாங்க. அதனால இப்போ இந்த காகால் வந்த உடனே என்ன செய்றாங்கன்னா, அவனு அவனுக்கு திராட்சை பழத்தெல்லாம் ரசத்தெல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாரும் ஆடி பாடி புசித்து என்ன செய்றாங்க, அபிமெலேக்கு என்ன செய்றாங்க, சபித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல ஏபேதின் குமாரனாகிய காகால் என்ன செய்றான், ஆஹ் அபிமெலேக்கு யாரு, சீகேம் யாரு, நான் அவங்கள சேவிக்கிறதுக்கு நாங்க யாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, இவன் எருபாகாலின் குமாரன்ல இவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அவனை என்ன செய்றாங்க, பயக்கிறாங்க. பயச்சிட்டு இவனுடைய நாங்க இவனுடைய தேவனை நாங்க எப்படி சேவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் எமோரின் தேவர்களை சேவிங்க அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இந்த ஜனங்கள் மாத்திரம் என்ன செய்றாங்க, என் கைக்குள் இருக்கட்டும், இவங்களெல்லாம் நான் என்ன செஞ்சிருவேன், நான் துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை என்ன செய்றான் அப்படி சொல்லி இவளை செய்றான், அபிமெலேக்கு எதிராக எழுத்து நிற்க சொல்றான். இப்ப பட்டணத்தின் அதிகாரியாகிய சேபுல் என்ன செய்றான்னா, ஏபேதின் குமாரனாகிய காகாலின் வார்த்தைகளை என்ன செய்றான், கே கேள்விப்பட்டான். சேபுல் வந்து பட்டணத்து அதிகாரியாக ஆஹ் காகாலின் வார்த்தைகளை கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட உடனே இவன் என்ன செய்றான் அப்படின்னா நேர கோபப்படுறான். கோபமடைஞ்சு ஆஹ் ரகசியமா என்ன செய்றான்னா அபிமெலேக்கு ஆள் அனுப்புறான். ஆள் அனுப்பி இப்படி ஏபேதின் குமார் காகால் என்ன செய்றான், உமக்கு விரோதமாக சீகேமுக்கு வந்திருக்கிறான், அதனால வந்து பட்டணத்தை அழிக்க போறான், நீர் பட்டணத்துல வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஆட்களை பதிவிட வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்னோடனே இவங்க என்ன செய்றா, சூரியன் உதிக்கிற நேரத்துல விழுந்து நம்மளை கொன்னுறான்னு சொன்னோன்னே இப்போ நாலு பங்கு மனிதர்களை என்ன செய்றான், தேர்ந்தெடுக்கிறான். தேர்ந்தெடுத்துட்டு என்ன செய்றான், நேர மலையின் உச்சியிலேருந்து வரான். மலையின் உச்சியில் வரும்போது காகால் இதை பார்க்குறான். காகால் பார்த்துட்டு தான் மலையிலேருந்து ஏதோ ஒரு படம் எலும்பி வருது அப்படின்னு சொல்றான். எலும்பி வருதுன்னு சொன்ன உடனே சேபுல் இதை என்ன செய்யறான், அபிமெலேக்குக்கு போய் சொல்றான். சொல்லிட்டு நாங்கள் இவங்களை யாரு, நாங்கள் சேவிக்கிறதுக்கு இவங்களை யாரு, நாங்கள் இவங்களை சேவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிமெலேக்கோட யுத்தம் பண்றதுக்கு போறான். யுத்தம் பண்ண போய் என்ன செய்றான், அவங்கள என்ன செய்றான், இவன் முறி முறியடிச்சிட்டான். முறியடிச்சிட்டான். இப்போ அபிமெலேக்கு அருகாமையிலே இருக்கிறான். சேபுல் காகல் என்ன செய்றான், அவங்களை சகல் குடிராத பிடிக்க உங்களை என்ன செய்றான், துரத்தி விட்டுட்டான். துரத்தி விட்டுட்டு மறுநாள் என்ன செய்றான், எங்க வெளியிலே போறாங்க. வெளியில போய் அது அபிமெலேக்கு அறிவிக்கப்பட்ட உடனே ஜனங்கள் அவனை என்ன செய்றாங்க, கட்டி கொண்டு மூன்று படையா என்ன செய்றாங்க, பகுத்து வராங்க. மூன்று படையா வந்து இவங்களுக்கு ஒரு விதமா என்ன செய்றாங்க, யுத்தம் பண்றாங்க. யுத்தம் பண்ணி ஆஹ் இவங்களை என்ன செய்றாங்க, ஜெயிக்கிறாங்க. ஜெயிக்கும் போது அவன் ஜனங்களை கூட்டி கொண்டு மூன்று படையா வந்து என்ன செய்றாங்க, மேல எழும்புறான், அவங்கள வெட்டி போட்டுட்டான். இப்போ அபிமெலேக்கும் அவனோட இருந்த படையும் என்ன செய்றாங்க, பாய்ந்து வராங்க. பாய்ந்து வந்து பட்டணத்தின் ஒளிமுக வாசல்ல நின்று மற்ற இரண்டு படைகளையும் விழுந்து விடும்படி என்ன செய்றான்னு வெட்டிட்டான். இப்போ அபிமெலேக்கு என்ன செய்றான், பட்டணத்துல யுத்தம் பண்ணி பட்டணத்தெல்லாம் பிடிச்சு அவங்கள் மேல என்ன செய்றான், உப்பு விதைச்சிட்டான். அவங்களுக்கு விரோதமா எதிர்த்து வந்தா காகால் மக்களுக்கு விரோதமா எதிர்த்து நின்று அவங்கள கொண்டுட்டு அவங்கள என்ன செய்றான், உப்பு விதைச்சிட்டான். இப்போ சீகேம் துர்க்கத்து மனுஷர் எல்லாரும் என்ன செய்றாங்க, இதை கேள்விப்பட்டு பேரித்து தேவனுடைய கோவில்ல அரணுக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. நீ வந்து நம்மள எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போட்டான், இனி நம்ம அங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பயந்து போய் என்ன செய்றாங்க, தன்னுடைய உயிரை பாதுகாக்க அந்த சீகேம் என்ற கோயில் அதுக்குள்ள போய் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இப்போ சீகேம் துர்க்கத்து மனுஷர் எல்லாரும் அங்கே குடியிருந்து அபிமெலேக்கு இது என்ன செய்றாங்க, அது அறிவிக்கப்படுறது, இவங்க இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி செய்தி அறிவிக்கப்பட்டோன்னே அபிமெலேக்கு தன்னுடைய இருக்கிற சலங்களெல்லாம் கூட்டி கொண்டு என்ன செய்றான், நேராக அங்கே போறான். அங்கே போகும்போது சொல்றேன், நீங்க ஒரு கோடாரி எடுத்துட்டு வாங்க, நான் எப்படி ஒரு மரத்து கொம்பை வெட்டி போடுறேனோ அதே போல நீங்க நான் செய்யறபடி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னோன்னே எல்லா சகல ஜனங்களும் என்ன செய்றாங்க, கொப்பை வெட்டி கொண்டு அப்படி கொண்டு போடுறாங்க. போடும்போது அதுல இருந்து புருஷ ஸ்திரீகள் எல்லாரும் ஏறக்குறைய ஆயிரம் பேர் என்ன செய்றாங்க, அந்த சீகேம் துர்க்கத்து மனுஷர் எல்லாரும் அந்த ஒளிந்து இருந்தாங்கல்ல, அந்த ஒளிந்திருந்த மக்கள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, பெரிய தேவனோட கோயில ஒளிஞ்சிருந்தாங்க. அத்தனை பேரும் இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, மரத்தை வெட்டி போட்டு அவங்கள சாகடிச்சிட்டாங்க. இப்போ அவங்கள என்ன செய்றாங்க, ஆயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போன பிறகு இப்போ அபிமெலேக்கு என்ன செய்றான், நேரே தேபேசுக்கு போறான். தேபேசுல போய் அங்கே சகல ஜனங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி அந்த தேபேசு பட்டணத்தை என்ன செஞ்சுட்டான், பிடிச்சிட்டான். அந்த பட்டணத்தை பிடிச்சி அங்க இருக்கிற சகல மனுஷர்கள், ஸ்திரீகள், புருஷர்கள் எல்லாரும் இந்த அவங்களுக்கு பயந்து போய் கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு என்ன செய்றாங்க, ஒரு துருகத்தின் மேல போய் ஏறி போய் ஓடி போய் அங்க போய் ஒளிஞ்சு நிக்கிறாங்க. அங்க ஒளிஞ்சு நிக்கிறதுல அபிமெலேக்கு என்ன செய்றான், அந்த துருகம் மட்டும் வாரான். துருகம் மட்டும் வந்து அதை யுத்தம் பண்றான். யுத்தம் பண்ணி அந்த அலங்கத்தின் கதவுகளெல்லாம் என்ன செய்றான், சுட்டு வச்சு போட்டுட்டான். சுட்டு வச்சு போட்டுட்டு நிக்க உள்ள போய் ஜனங்களை இப்ப கொலை செய்யணும். அந்த சமயத்துல இப்ப இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, அந்த விக்கிரக கோயில மேல துருகத்துல எல்லாரும் ஏறி நின்னாங்கல்ல, அந்த ஸ்திரீகள் என்ன செய்றாங்க, ஒரு ஏந்திர கல்லை எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு ஏந்திர கல்லை எடுத்துட்டு வந்து அவனோட தலையின் மேல என்ன செய்றாங்க, போடுறாங்க. போட்ட உடனே இப்ப அவன் தலையை என்ன செஞ்சுட்டு உடஞ்சிருச்சு. தலை உடைஞ்சு அவன் என்ன செய்றான், அவனை மறிச்சு தலை உடஞ்ச உடனே அவன் பயந்து போய் என்ன செய்றான், இனி ஒரு ஸ்திரீனால நம்ம சாகடிச்சோம் அப்படிங்கிற செய்தி கேள்விப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னுடைய ஆயுததாரிகளை கூப்பிடுறான். ஆயுததாரிகளை கூப்பிட்டு, நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, ஒரு பட்டயத்தை உருவி என்னை கொன்னு போட்டுருங்க, நான் இனி பிழைக்க மாட்டேன், அதனால என்னை கொன்னு போட்டுருங்க, ஒரு ஸ்திரீயின் கையினால செத்து போனாங்க செய்தி இல்லாதபடிக்கு நீங்க என்னை கொன்னு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே இப்போ ஆஹ் அவனுடைய ஆயுதத்தாரிகளை என்ன செய்றாங்க, பட்டயத்தை உருவி அவனை வெட்டி கொண்டு போட்டாங்க. இப்போ வந்து அவன் வந்து தன்னுடைய சகோதரர்களுக்கு செய்த தன்னுடைய சகோதரர்களை எழுபது பேர் அவர் கொண்டு போட்டார்ல, அவங்க ஒரே கல்லுல கொண்டு போட்டபடி இப்போ அவனே என்ன செய்றாங்க, கல்லுனால ஆஹ் கல்லை தூக்கி தானே போடுறாங்க, கல்லை தூக்கி போட்டு மண்டை உடைச்சிட்டாங்க. இப்போ அவனோட ஆயுதத்தாரை என்ன செய்றான், அவனை கொண்டு போட்டான். இப்படியாக என்ன செய்றான், ஆஹ் அபிமெலேக்கு மரிச்சு போயிட்டான். இப்ப சீகேம் மனுஷர்கள் செய்த எல்லா பொல்லாப்பையும் தேவன் என்ன செய்றான், அவன் மேல் தலையின் மேல திரும்ப பண்ணிட்டாங்க. யெருபாகாலின் குமாரனுடைய சாபம் போட்டாலும் அந்த சாபம் வந்து என்ன செஞ்சுட்டு இப்ப இவங்களுக்கு பழிச்சிட்டு அந்தபடியாக இப்ப அபிமெலேக்கு என்ன செய்றான், செத்து போயிட்டான். ஆஹ் செத்து போய் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் கர்த்தர் அபிமெலேக்கு பின்பு தோயின் குமாரனாகிய பூலாவின் மகன் தோலாவை இசக்கார் கோத்திரத்தில் உள்ள அவனை வந்து அவனுக்கு என்ன செய்றாங்க, அடுத்தல ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக ஆஹ் ரட்சகரை ரட்சிக்கிறதுக்கு என்ன செய்றாரு, எழுப்பினாரு. அவன் வந்து என்ன செய்றான், எப்ராஹிம் மலை தேசத்துல ஒரு காமீரில என்ன செய்றான், அந்த தோலா குடி இருக்கிறான். அவன் வந்து இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்றான்னா ஒரு இருபத்தி மூன்று வருஷங்கள் என்ன செய்றான், அவங்களுக்கு நியாயம் விசாரிக்கிறான். பின்பு அவன் என்ன செய்றான், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். அதற்கு பிறகு கிலெயாத்துல யாவீர் என்பவன் எழும்புறான். அவன் எழும்பி இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்றான், நியாயம் விசாரிக்கிறது, இருபது வருஷம் நியாயம் விசாரிக்கிறான். அப்புறம் ஆஹ் முப்பது கழுதை குட்டியின் மேல ஏறும் குமாரர்கள் யாவிற்கு உண்டு. ஏ முப்பது குமாரர்கள் இருக்காங்க, அவனுக்கு முப்பது கு முப்பது ஊர் உண்டு. அவங்களும் முப்பது கழுதையில என்ன செய்வாங்க, ஏறி போவாங்க. அந்த அளவுல யாவிற்கு முப்பது குமாரர்கள் இருக்காங்க, முப்பது பட்டணங்கள் இருக்குது. அஹ் இவங்க என்ன செய்றாங்கன்னா இப்ப இஸ்ரவேலை ரட்சித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல யாவீரும் என்ன செஞ்சுட்டான், மரிச்சு போயிட்டான். முப்பது குமாரர்கள் இருக்காங்க, முப்பது பட்டணம் இருக்கு, முப்பது குதிரையில ஏறுறவங்க. இப்ப யாவீரும் மரிச்சு போயிட்டான். யாவீர் மரிச்சு போனோன்னா அவனை காமோன்னு அடக்கம் பண்றாங்க. இப்ப இஸ்ரேல் புத்திரர்கள் மறுபடியும் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு விரோதமான பொல்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் பாகால்கள், அஸ்தரோத்து, ஆஹ் சீரியா தேவர்கள், சீ சீதோன் தேவர்கள், மோவாபின் தேவர், ஆஹ் அம்மோன் தேவர், இப்படிப்பட்ட தேவர்கள் எல்லாம் இவங்க வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் இவர்கள் வந்து கர்த்தரை விட்டு விலகுனதுனால இப்ப இவங்களை என்ன செய்றாங்க, பெலிஸ்தர் கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டாரு, அம்மோன் புத்திரர் கையில எல்லாம் ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்ப இவங்க என்ன செய்றாங்க, பதினெட்டு வருஷம் இவங்களை என்ன செய்றாங்க, அடிமையா நடத்துறாங்க, அடிமையா நடத்துறாங்க. அதுக்குள்ள ரொம்ப நினைச்சுறாங்க, நெருக்கப்படுறாங்க. நெருக்கப்பட்டுட்டு திரும்ப கர்த்தர் என்ன செய்றாங்க, இவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. நாங்க வந்து இப்போ விலகுனது தப்பு தான், எங்களை மன்னிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட எனக்கு மன்னிப்பு கேட்கறாங்க. மன்னிப்பு கேட்டு நாங்க ஒரு பாவம் செஞ்சுட்டோம்னு சொல்லி. அப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை எத்தனை விதமான ஜாதி மக்கள் எல்லாம் கையில நான் உங்களை தப்பிச்ச எமோரி எகிப்தியர், எமோரியர், அம்மோனியர், பெலிஸ்தர், சீதோனியர், அமலேக்கியர், இப்படிப்பட்டதான மக்கள் மத்தியிலிருந்து நான் உங்களை ரட்சித்தேன். ரட்சித்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? என்னை விட்டு விலகி அந்நிய தெய்வத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால ஒ- அந்த உங்க தெய்வத்திட்ட நீங்க கூப்பிடுங்க, நான் உங்களை ரட்சிக்க முடியாதுன்னு சொல்லி கர்த்தர் உங்களை கைவிடுறாரு. திரும்ப இவங்க மன்னிப்பு கேட்டனால கர்த்தர் அவங்கள ரட்சிக்கிறார். இதுதான் கர்த்தர் சமித ஆசீர்வதிப்பார். நாமும் கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு பா- இருப்போம்.